யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்த கலாநிதி விக்ரமபாகு கருணாரத்ன காலமானார். சரத் பொன்சேகாவின் அதிரடி அறிவிப்பு. பதில் போலீஸ் மா அதிபரின் பதவிக்கு மூவரின் பெயர் பரிந்துரை. எம்பி அல்லாத விஜயகலாவுக்கும் பத்தொன்பது கோடி ரூபாய் திட்ட நிதி ஒதுக்கீடு. மொட்டு கட்சிக்கு பிரதமர் பதவி வழங்கப்பட வேண்டும். ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவான எம்பிக்களுக்கு அதிக நிதி ஒதுக்கீடு. மூன்று நாள் பயணமாக மீண்டும் வடக்கிற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ள ரணில் விக்ரமசிங்க. தொடர்வன விரிவான செய்திகள். நவசம சமாய கட்சியின் தலைவர் கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன தனது எண்பத்தி ஓராம் வயதில் காலமானார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் கருணாரட்ன ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். விக்ரமபாகு கருணாரட்ன தமிழ் மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக கொழும்பில் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டில் விக்ரமபாகு கருணாரட்ன நவசம சமாஜ கட்சியில் இணைந்து கொண்டிருந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் வாசுதேவ நாணயக்கார உள்ளிட்ட பல்வேறு இடதுசாரி கட்சி தலைவர்களுடன் கடந்த காலங்களில் நெருக்கமான தொடர்புகளை பேணியிருந்தார். இலங்கை பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பட்டதாரியான கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் பெற்றுக் கொண்டார். அவர் பதினெட்டு ஆண்டுகளாக பேராதனை பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக கடமையாற்றியுள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமைக்கு எதிராக குரல் கொடுத்த காரணத்தினால் அவர் தனது தொழிலை இழக்க நேரிட்டது. இனங்களுக்கு சுய நிர்ணய உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்த கலாநிதி விக்ரமபாகு கருணாரட்ன தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் முன்னாள் ராணுவ தளபதியும் நாடாளுமன்ற உறுப்பினருமான பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக தனது அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் அறிவித்துள்ளார். எழுபத்தி மூன்று வயதான general field marshal Sarath Fonseka ஐக்கிய மக்கள் சக்தியின் தவிசாளராக கடமையாற்றி வருவதோடு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு எதிராக தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியிருந்தார். இவ்வாறான ஒரு பின்னணியில் தான் மீண்டும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதாக சரத் பொன்சேகா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இந்த நிலையில் ஊழல் மோசடிகளை இல்லாதொழித்து இலங்கையை வளர்ச்சியடைய செய்ய வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையை முன்னோக்கி நகர்த்துவதற்கு அனைத்து இலங்கையர்களும் தம்முடன் இணைந்து கொள்ளுமாறு சரத் பொன்சேகா தனது எக்ஸ் தளத்தில் அழைப்பு விடுத்துள்ளார்.
தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக கடமையாற்றுவதற்கு நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ள நிலையில் பதில் போலீஸ் மா அதிபர் பதவிக்கு மூன்று பேரின் பெயர்களை பரிந்துரை செய்யப்பட்டுள்ளன. சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பதிநாயக, சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரட்ன ஆகியோரின் பெயர்கள் இவ்வாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தீர்மானத்திற்கு அமைய இந்த சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களில் ஒருவர் பதில் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்படுவார் என போலீஸ் தலைமையக தகவல்கள் தெரிவிக்கின்றன. போலீஸ் திணைக்களத்தின் சேவை மூப்பு அடிப்படையில் இரண்டாம் இடத்தை வகித்து வந்த பிரதி போலீஸ் மா அதிபர் நிலந்த ஜெயவர்தனவிற்கு கடந்த வாரம் கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டது. இதன்படி நாட்டின் போலீஸ் துறையில் சேவை மூப்பு கூடிய அதிகாரியாக மத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பதிநாயக்க திகழ்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை சேவை மூப்பு அடிப்படையில் இரண்டாம் இடத்தை வடமத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவும் மூன்றாம் இடத்தை சப்ரகமுவ மாகாணத்திற்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரட்டனவும் வகிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அபிவிருத்தி நிதியாக தலா ஐந்து கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லாத ஆளும் கட்சி அமைப்பாளரான விஜயகலா மகேஸ்வரனிற்கு பத்தொன்பது கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரவு செலவு திட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட ஐந்து கோடி ரூபாய் நிதி தற்போது ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களான அமைச்சர் Douglas Devananda, Siddharthan Sritharan, M A Sumanthiran, Gajendrakumar Ponnambalam, Gajendran ஆகியோருக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினரான சி வி விக்னேஸ்வரனுக்கான நிதி இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. இதே நேரம் எட்டாவது நாடாளுமன்ற உறுப்பினரான அங்கஜன் ராமநாதனுக்கு பதினைந்து கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கான அபிவிருத்தி நிதிகளுக்கான நிதியை மாவட்ட செயலகத்திற்கு விடுவித்தமையோடு நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தலைவராக கொண்ட ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் விஜயகலா மகேஸ்வரனால் சிபாரிசு செய்யப்பட்ட பத்தொன்பது கோடி ரூபாய் பெறுமதியிலான திட்டங்களுக்கும் விஜயகலா மகேஸ்வரனின் பரிந்துரை என குறிப்பிட்டு நிதி அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணிக்கு வெளியே ஓர் வேட்பாளருக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளித்தால் பிரதமர் பதவி தமது கட்சிக்கு வழங்கப்பட வேண்டுமென கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் கூட்டம் ஒன்றில் பங்கேற்றதன் பின்னர் ஊடகங்களிடம் அவர் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் இந்த கூட்டம் நடைபெற்றுள்ளது. எதிர்கால அரசியல் நிலைமைகள் மற்றும் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆயத்தங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச உள்ளிட்ட பலரும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை பசில் ராஜபக்ச ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கி வருகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கே தற்போது அதிகளவான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என தெளிவாக புலப்படுகின்றது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று வர்த்தக சங்கத்தினருடன் நடைபெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே சுமந்திரன் எம்பி மேற்கொண்டவாறு கூறியிருக்கின்றார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்ததாவது, எங்களுக்கு சொல்லப்பட்டதன் பிரகாரம் தற்போது பகிரப்பட்ட நிதி ஒதுக்கீடு அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஒதுக்கிடப்படும் என்று முதலில் சொல்லப்பட்டது. ஆனால் ஆரம்பத்திலே அந்த நிதி சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கொடுக்கப்பட்டு ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புறக்கணிக்கப்பட்டிருந்தனர். இது சம்பந்தமாக யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நானும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் ஏற்கனவே கதைத்திருந்தோம். எங்களுக்கு வழமையான பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டை போலவே திட்ட முன்மொழிவுகளை வழங்குமாறு சொல்லப்பட்டது. அதன்படி யாழ் மாவட்ட அரசு அதிபர் வழமை போல எமக்கு கடிதங்களை எழுதினார். அந்த கடிதங்களுக்கு பதிலளித்து நாம் திட்டங்களை வழங்கினோம். ஆனால் எங்களுடைய முன்மொழிவுகள் இழுத்தடிக்கப்பட்டன. இவ்வாறான நிலைமையில் தற்போது எங்களது முன்மொழிவுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்று அறிகின்றோம். ஆனால் இதற்கு முன்னரே தேர்ந்தெடுக்கப்பட்ட சில நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக நாடாளுமன்றத்திலும் நிரல் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டு கேள்வி எழுப்பப்பட்டது. ஆகையினால் ஜனாதிபதிக்கு தனது ஆதரவளிக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்று கருதுபவர்களுக்கு அதிகமான நிதி ஒதுக்கீட்டை வழங்கியுள்ளார் என்பது தெளிவாக தெரிந்தது. இந்த விடயம் பொதுவெளியில் குற்றச்சாட்டாக முன்வைக்கப்பட்ட பிறகு மற்றவர்களுக்கும் இந்த நிதி தற்போது பகிரப்பட்டுள்ளது என்று அறிகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாணத்துக்கு மூன்று நாள் பயணமாக ரணில் விக்ரமசிங்க மீண்டும் வருகை தரவுள்ளார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி முதல் நான்காம் தேதி வரையான மூன்று தினங்கள் ஜனாதிபதி வடக்கில் தங்கியிருந்து விசேட கலந்துரையாடல்களை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த காலப்பகுதியில் இரண்டாம் திகதி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்துடன் பல சந்திப்புகளும் மூன்றாம் திகதி கிளிநொச்சி மாவட்டத்தில் விசேட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதேபோன்று நான்காம் திகதி முல்லைத்தீவு மாவட்டத்தில் விசேட கலந்துரையாடலுக்கான காணி உறுதி வழங்கும் நிகழ்வும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.